பொருட்பால் அரசியல். காலமறிதல். பகல் வெல்லுங் கூகையைக் காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. காக்கை தன்னை விட வலிய கோட்டானைப் பகலில் வென்று விடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்குங் கயிறு. காலத்தோடு பொருந்துமாறு ஆராய்ந்து நடத்தல் நில்லாத இயல்பு உடைய செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். அருவினை யென்ப உளவோ கருவியார் காலமறிந்து செயின். செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? ஞாலங் கருதினுங் கைகூடும் காலங் கருதி இடத்தாற் செயின். செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் எனக் கருதினாலும் கைகூடும். காலங் கருதி யிருப்பர் கலங்காது ஞாலங் கருது பவர். உலகத்தைக் கொல்லக் கருதுகின்றவர் அதைப் பற்றி எண்ணிக் கலங்காமல் அதற்கு ஏற்ற காலத்தைக் கருதிக் கொண்டு பொறுத்திருப்பர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. ஊக்கம் மிகுந்தவன் காலத்தை எதிர்பார்த்து அடங்கி இருத்தல் போர் செய்யும் ஆட்டுக்கடா தன் பகையைத் தாக்குவதற்காகப் பின்னே கால் வாங்குதலைப் போன்றது. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார்.
செறுநரை காணிற் சுமக்க இறுவரை காணிற் கிழக்கான் தலை. பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும். அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும். எய்தற் கரியதியைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கிடைத்தற்கரிய காலம் வந்து வாய்க்குமானால் அந்த வாய்ப்பைப் பயன்படுத்திக் கொண்டு அப்போதே செய்தற்கரிய செயல்களைச் செய்ய வேண்டும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல் அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வாய்த்தபோது அதன் குத்து போல் தவறாமல் செய்து முடிக்க வேண்டும்.